ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்னைக்கு துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த தசாபுக்தி காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. chithirai, swathi, visagam. இந்த மூணு நட்சத்திரம் தான் துலாம் ராசியில் இருக்குது. முதல்ல நம்ம வந்து chithirai நட்சத்திரம் பார்க்குறோம். ஏற்கனவே கன்னி ராசியிலையும் வந்து இந்த chithirai நட்சத்திரம் இருக்குது. அதையும் நம்ம வந்து வீடியோவில் போட்டிருக்கோம். மறுபடியும் நான் இருந்தாலும் துலாம் ராசியில் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த தசா புக்தி காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலிருந்து மூன்றாம் வீட்டின் அதிபதி அவருடைய தசையில் தசா புக்தி அந்தர சூட்சம காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது மட்டும்தான். ஸோ இது இந்த நட்சத்திரம் பார்த்தா chithirai நட்சத்திரம் வந்து கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க தான். ஏன்னா ஒரே ஒரு நட்சத்திரம் தான். குரு கர்மாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்கள் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இவங்களுக்கு வந்து குறுகிய காலம்தான். ஒரே விஷயம், மூணாம் அதிபதியோட தசாபுக்தி காலத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிற நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா swathi நட்சத்திரம். swathi நட்சத்திரம் சனி கர்மாவை சார்ந்தது. இந்த swathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த தசாபுக்தி காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வீட்டின் அதிபதி, அதாவது லக்னத்துலேருந்து ஆறாம் வீட்டின் அதிபதியோட தசாபுக்தி காலத்துலேயும் புதன் தசா புக்தி புதன் தசா புக்தி அந்தர சுட்சம காலத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது வந்து swathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்தது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க வந்து ராகு கர்மாவை சார்ந்தவங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த தசாபுக்தி காலம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தசா புக்தி காலம். ஓகேங்களா? அந்த தசாபுக்தி காலத்துலேயும் அதே போல் லக்னத்துலேருந்து ஒன்பதாம் வீட்டின் அதிபதி அவருடைய தசாபுக்தி காலத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஒன்பதாம் அதிபதினா லக்னத்துலேருந்து தான் நீங்கள் கவுண்ட் பண்ணணும். சரிங்களா? அதுவும் இந்த குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கர்மா இருக்காங்களே, நம்ம துலாம் ராசியிலே பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம், இவங்கெல்லாம் இந்த ஒன்பதாம் வீட்டின் அதிபதியோட தசை வர்றப்பையும் குரு தசாபுக்தி வர்றப்பையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலனா விபத்து, வாகன விபத்து, தீ விபத்து, அதாவது வந்து விபத்து சம்மந்தப்பட்டது. அதாவது வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிசிட்டி, தண்ணி தண்ணீர், அதாவது சனி சந்திரன் சம்மந்தப்பட்டிருந்தால் தண்ணீர், ஓகேங்களா? ஆனால் வந்து எலக்ட்ரிசிட்டிகிட்டையும் வாங்க வண்டி ஓட்டுனதுலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக வேணும். அதுவும் குறிப்பாக குரு தசா புக்தி அந்தர சூட்சமம் எடுத்த உடனே ஸ்டார்டிங்கில் வருதுல எல்லாமே ஒன்றா வரும். குரு தசா, குரு புக்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம். அந்த குறிப்பிட்ட காலத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் லக்னத்துலேருந்து ஒன்பதாம் வீட்டின் அதிபதியோட தசா புக்தி அந்தர சூட்சம காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் இதை எங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை துலாம் ராசி சம்மந்தப்பட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.